போய் பொருந்தணும். இப்ப கண்ணுல வந்து ஆன்மா பொருந்தினாதான் இந்த கண் ஒன்றை காணும். கண்ணுல ஆன்மா பொருந்தலைன்னா கண் காட்சி காட்சியை காணும், ஆனா அது அறிவுல நிகழாது. இப்ப நான் பார்க்கிறேங்க, ஐயா நீங்க நேற்று போயிட்டு இருந்தீங்க, நான் கூட ஏங்க அப்படின்னு கையை காட்டினேன், நீங்க என்னை கவனிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். பார்த்தனுங்களா தெரியலைங்க, கவனிக்கல. அப்ப ஆனா நம்ம என்ன செஞ்சிருப்போம், அவரை பார்த்திருப்போம். இந்த ஆன்மறிவு வேற ஏதாவது சிந்தனையில இருந்ததுன்னா கண் கண்டாலும் கூட கண் கண்டாலும் கூட என்ன நிகழாது, காட்சி நிகழாது, காட்சி நிகழாது. அப்போ ஒரு காட்சி நிகழ வேண்டும் என்று சொன்னால், காட்சி நிகழ வேண்டும் என்று சொன்னால் ஆன்மாவினுடைய அறிவு அந்த பொறியில போய் என்ன செய்யணும், ஒன்றாய் கலக்கணும், ஒன்றாய் கலக்கணும். இப்ப நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளணும், நமக்கு ஆன்ம அறிவு அதுல கலக்கலைன்னா அந்த காட்சி நிகழ்ந்தும் அது அறிவுக்கு பதியாது, அறிவுக்கு பதியாது. இப்போ உதாரணத்துக்கு அடிக்கடி நம்ம வகுப்புல சொல்றதுதான், இப்ப நம்ம எல்லாரும் இப்ப இருக்கிற எல்லாரும் என்ன செய்யறோம், இங்க இருந்து ஒரு நூறு கடை, இப்ப இந்த கடை வீதி இருக்கு இல்லைங்களா, விழுப்புரத்துல இருக்கிற கடை வீதியில எல்லாரும் என்ன செய்யறோம், இப்படியே லெப்ட்லயே நடந்து போயிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி அங்கிருந்து அப்படியே லெப்ட்லயே நடந்து வந்து இங்க வந்தாச்சு. ஒரு கற்பனை. நம்ம என்ன செய்யறோம், எல்லாருமே போறோம், ஒரு நூறு கடை போயிட்டு திரும்பியும் நூறு கடை இங்க வந்தாச்சு. எல்லார் கையிலையும் ஒரு வெள்ளை தாளை கொடுத்து நீங்க எதை பார்த்தீங்க அப்படின்னு எழுதுங்கன்னு சொன்னா, போகும்போது நூறு கடை பார்த்தோம், வரும்போது நூறு கடை பார்த்தோம், நாம எல்லாருமே இருநூறு கடையும் பார்த்துருக்கோம். பார்த்தோமா இல்லையா? சொல்லும் போதே நம்ம என்ன செய்யறோம், போற வழியில எல்லா கடையும் பார்த்துட்டு போங்க, வரும்போது எல்லா கடையும் பார்த்துட்டு வாங்கன்னா அந்த இருநூறு எழுத முடியுமான்னு கேட்டா எழுத முடியாது. அது என்ன ஆகும், சிலதை தான் நம்ம எழுதியிருப்போம். எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு விருப்பமானவை எல்லாம் நினைவுல இருக்கும். இப்ப நாம ஒரு இதுக்காக சொல்றேன். இப்ப உதாரணத்துக்கு ஆண்கள் போனாங்கன்னா அவர்களுக்கு பிடித்த கடையா பார்த்துட்டு போவாங்க. பெண்கள் போனாங்கன்னா என்ன செய்வாங்க, அவர்களுக்கு பிடித்தது நகை கடை, ஜவுளி கடை அப்படி பார்த்துட்டு போவாங்க. குழந்தைகள் போனா டாய்ஸு, ஐஸ்கிரீமு, அவனை பார்த்து எப்ப போன என்ன கடை பார்த்தா பார்த்தேன், எனக்கு அந்த முக்குல ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குமா, அங்கேயாடா இருக்கு அப்படின்னா நமக்கு தெரியாது. நாம அந்த கடை அந்த ரோட்லயே பத்து தடவை போவோம், நமக்கு என்ன தெரியாது அந்த ஐஸ்கிரீம். அப்ப ஆனா பார்க்கலையானா பார்த்துருப்போம், அந்த போர்டை பார்த்துருப்போம், நமக்கு என்ன செய்யாது, அறிவு அதுல பதியாது. அப்போ ஒரு காட்சி நிகழ வேண்டும் என்று சொன்னால் ஆன்மாவின் அறிவு எதிலே பதிகிறதோ அதுதான் விடயமாகும். அப்போ அறிவும் ஆன்ம அறிவும் பொறியும் ஒன்றாய் கலக்கணும், ஒன்றாய் கலக்கணும். எங்கு கலப்பு நிகழ்கிறதோ அங்குதான் காட்சி நிகழும், காட்சி நிகழும். அப்போ அதுதான் இங்க சொல்றாரு, ஆன்ம அறிவும் ஐம்பொறியும் எப்படி நிற்கும், ஒன்றாய் கலந்து நிற்கும், ஒன்றாய் கலந்து. அது போல அது போல இறைவன் உயிரிலே எப்படி நிற்பான்? ஒன்றாய் கலந்து நிற்பான். இப்போ வேறாய் நிற்பதற்கு சூரிய ஒளியும் கண்ணொளியும் போல வேறாய் நிற்பான். காட்டுவான், அது காணும். இறைவன் காட்ட உயிர் காணும். இங்க இறைவன் கலந்த நிலையில உயிர் காணும், உயிர் காணும். இங்க ஆன்ம அறிவு என்பது எதற்கு ஓமை?
ஆ இறை
ஆன்ம அறிவு எதுக்கு ஓமை?
இறைவனுக்கு.
இங்க ரெண்டு இருக்கல. இப்ப இது சூரிய ஒளி யாருக்கு ஓமை? இறைவனுக்கு ஓமை. கண்ணொளி யாருக்கு ஓமை? ஆன்மாவுக்கு ஓமை. இங்க எது இறைவன், எது ஆன்மா?
ஆன்ம அறிவு இறைவன், ஐம்பொறி நாம.
ஆன்ம அறிவு என்பதுதான் இறைவன், ஐம்பொறி என்பதுதான் ஆன்மா. ஏன்னா இது கண்டாலும் கூட இது கண்டாலும் கூட இது கலந்தாதான் காட்சி நிகழும்.
காணாதான்.
இறைவன் கலந்தால் அன்றி காட்சி நிகழாது. அப்ப கலக்க வேண்டியது எது? பதி. பதி கலக்கணும், பதி கலக்கணும். இப்போ இங்க ஐம்பொறி என்பதற்கு எதுக்கு ஓமை? இது ஆன்மாவுக்கு ஓமை. ஆன்ம அறிவு என்பது இறைவனுக்கு ஓமை. புரியுதுங்களா? ஓமை எது எதுக்குன்னு காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் இதுக்கு சுதந்திரம் கிடையாது. ஐந்து பொறிக்கு என்ன கிடையாது சுதந்திரம். இது செலுத்ததான் இது காணும், செலுத்ததான் காணும். அப்படி இது தானே கண்டாலும் கூட இதுக்கு என்ன கிடையாது, பயன் இல்லை. அது காட்சி நிகழாது. காட்சி நிகழணும்னா உயிர் செலுத்த கருவி காணும், கண்டாதான் என்ன நிகழும்? காட்சி நிகழும். ஏனையவெல்லாம் என்ன ஆகாது? விடயம் ஆகாது, விடயம் ஆகாது. இப்போ இது ஆன்ம அறிவு என்பது பதிக்கு ஓமை, ஐம்பொறி என்பது ஆன்மாவுக்கு ஓமை. பதிப்பொருள் ஆன்மா, ஆன்மாவினுடைய அறிவுல இரண்டரை கலக்கணும். எது போல? ஐம்பொறிகள்ல ஆன்ம அறிவு கலப்பது போல ஆன்மாவுல இறைவன் என்ன செய்யணும்? கலக்கணும். இது ரெண்டும் வேறாய் நிற்கும். காட்டு காட்டுகிற ஒளி காணுகிற ஒளி வேறு வேறு. இங்க காட்டுகிற ஆன்மாவும் காணுகிற பொறியும் ஒன்று, கலந்து நிற்கும், பிரிப்பின்றி கலந்து நிற்கும், பிரிப்பின்றி கலந்து நிற்கும். ஒன்றாய் என்பது ஆன்ம அறிவும் ஐம்பொறியும் போல இறைவன் ஒன்றாய் நிற்பான். சூரிய ஒளியும் கண்ணொளியும் போல இறைவன் வேறாய் நிற்பான், வேறாய் நிற்பான். புரியுதுங்களா? இந்த ஓம புரியுது. வேறாய் நின்றாலும் கலப்பு, இங்க கலப்பு உண்டு, இங்கேயும் கலப்பு உண்டு, இங்கேயும் கலப்பு உண்டு. ஏன்னா இறைவன் கலக்காம என்ன கிடையாது, ஆன்மாவுக்கு அனுபவம் கிடையாது, காட்சி கிடையாது. அதனாலதான் இங்கேயும் கலப்பு உண்டு, இங்கேயும் கலப்பு உண்டு. இது வேறாய் கலக்கிற கலப்பு, இது ஒன்றாய் கலக்கிற கலப்பு. அடுத்தது உனதறிவில் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம். ஓவாமல். இப்போ இந்த கலப்பு எப்படி நிகழ்கிறது என்று சொன்னால் இடையறாது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம கண்டாலும் இறைவன் அறிவுல நிக்கணும், காதுல கேட்டாலும் அறிவுல நிக்கணும், மூச்சு காற்றுல நுகர்ந்தாலும். இப்ப இது ஏதாவது ஒரு இந்த விடை நிக்குதா? தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. அப்ப இந்த இறைவனுடைய கலப்பு அப்பப்ப நிகழ்வதல்ல, எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டிருப்பது. ஓவாமல் உன்னை உணர்த்துவோம். ஓவாமல் உன்னை உணர்த்துவோம். எங்க? உனதறிவில், உனது அறிவு. மேவாமல் மேவி, அது என்ன மேவுதல்னு சொல்லலாம். அது என்ன சொல்றாருங்க? மேவாமல் மேவி, கலத்தல் என்கின்ற உணர்வே இல்லாம அவன் கலந்து நிற்பான். புரியுதுங்களா? சில செயல்கள் நமக்கு அனிச்சை செயல்னு சொல்லுவோம். புரியுதுங்களா? இப்ப மூச்சு வரும் இல்லைங்களா? இப்ப மூச்சு நம்ம முயற்சியில நடக்குதான்னு கேட்டா அது நம்ம முயற்சியில முயற்சியில தான் நடக்குது. புரியுதுங்களா? ஆனா என்னது, நாம முயற்சிக்கிறோங்கிற நினைப்பே இல்லாம அது நடந்துக்கிட்டு தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு இல்லைங்களா? இப்ப நம்ம மூச்சு நிறுத்தணும்னா ரெண்டு நிமிஷம் நிறுத்தலாமா இல்லையா? நிறுத்தலாம். ஆனா நாம அப்படி நிறுத்துறதுல நம்ம இப்போ மூச்சை இழுக்கணும்னு முயற்சி செய்வதும் இல்லை, அது தன்னிச்சையாக நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதுனா. அது போல இறைவனை இப்ப நம்ம அறிவுல இருக்கிறானா, இதான் இருக்கிறான், இங்க இருக்கிறான், அதை பாரு காட்டிக்கிட்டே இருக்கிறான், இங்க பாரு என்ன கேட்க வச்சுக்கிட்டே இருக்கிறான், இங்க பாரு என்ன பேச வச்சுட்டே இருக்கிறான், இப்படி நம்ம அதை அறிய முடிகிறதான்னு கேட்டா இல்ல. அது எப்படி? அது கலப்பு இயல்பாகவே நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. மேவாமல் மேவி, மேவாமல் மேவி என்ன செய்யறாங்க? உணர்த்துவோம் நாம், உனது அறிவுல நின்று உணர்த்துவோம் என்று இது ஒன்றாய் என்பதற்கு உவமை சொல்லுகிறார். அடுத்து பாருங்க இருபத்தி ஒன்பது, வேறாய் உடனாய்.
அங்க அங்க வந்து பொருந்தி சொன்னாரு, இங்க பொருந்தாமல் பொருந்தி. ஆமா, பொருந்தாமல் பொருந்தி.
அகரமும் ஏனை எழுத்துக்களும் போல உடனாய். அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின்றார் போல் மிக்க உயிர்க்கு உயிராய் மேவினோம். இது அருமையான ஓமை. அக்கரங்கள், அக்கரங்கள் என்பதற்கு என்ன பேருங்க? எழுத்துக்கள். அக்கரங்கள்னா எழுத்துக்கள். அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர், உயிரெழுத்தாகிய அகரம் நிற்பது போல. அகரம் என்ற ஒரு ஆ இருக்கு இல்லைங்களா? ஆ என்ற உயிரெழுத்து ஏனைய உயிரெழுத்துக்களுக்கு உடனாய் நிற்பது போல, உடனாய் நிற்பது போல. இது சொன்ன உடனே நமக்கு ஒரு திருக்குறள். இது
அகர முதல எழுத்தெல்லாம்
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பரிமேலழகர் நாத மாத்திரையானே என்று பொருள் செய்வார்.
ஆன்றது நான்
நாத மாத்திரையான். ஏன்னா இந்த அகரம் என்ற அகரம்னு நாம எழுதி எடுத்துக்கணும், இந்த ஆ என்ற எழுத்து எடுத்துக்குவோம். இந்த